வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. சிங்கள திரையுலகின் ராணி என்ற விழிப்பு நிலையை கொண்ட பிரபல நடிகையான மாலினி பொன்சேகா இன்று மரணத்தை தழுவியுள்ளார். 1978இல் பைலட் பிரேம்நாத் என்ற தமிழ் படத்திலும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு ஜோடியாக நடித்த இந்த சிங்கள திரைத்துறை ராணி இன்று தனது 76 வயதில் மறைந்தாலும் இலங்கையில் இருந்து வெளிப்படும் அரசியல் நடிப்புகள் மட்டும் இப்போதைக்கு மறைந்து கொள்ளும் சாத்தியங்கள் ஏதுமில்லை. ஏனென்றால் இலங்கை தீவில் இன்னமும் பெரும் அரசியல் நடிப்பு சுதேசிகள் வலம் வந்து கொள்கிறார்கள். அவ்வாறாக வலம் வந்து கொள்ளும் அரசியல்வாதிகள் மக்களை ஏமாற்றிக் கொள்ளும் தமது நடிப்பு கலையில் தொடர்ந்தும் ராஜாக்களாகவும் ராணிகளாகவும் இருக்கவே செய்வார்கள். இலங்கையின் இன முரண்பாட்டு தளத்தில் பேரினவாத அந்தகார பிணியை கொண்ட கொழும்பு அதிகார மையத்துக்கு நீதியான இடித்துரைப்புகளை செய்து நேர்வழிக்கு திருப்பிக் கொள்ளும் வாய்ப்பு தென்பகுதி கலைத்துறை முகங்களுக்கு கடந்த காலத்தில் இருந்தது. ஆனால் இவ்வாறான வாய்ப்புகளை முற்போக்கான திசையில் அந்த முகங்கள் ஒருபோதும் பயன்படுத்தியதில்லை. அதற்கு மாறாக தமிழர்கள் மீதான ஒடுக்குமுறை போருக்கு சாமரம் வீசும் முகங்களாகவே அவை பதிவாகிக் கொண்டன. அந்த வகையில் ஊரை எரிக்கும் ராசாக்களுக்கு கொள்ளி எடுத்துக் கொடுத்த முகங்களாக பதிவாகிக் கொள்ளும் இந்த முகங்களில் ஒன்றாகத்தான் மாலினி பொன்சேகாவும் உள்ளார். குறிப்பாக ராஜபக்ஷ அதிகார மையத்துக்கு அவர் வழங்கிய ஆதரவுக்காக mullivaikkal பேரவலம் இடம்பெற்ற ஒரு வருட காலத்துக்குள் அவருக்கு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜபக்ஷ அதிகார மையம் வழங்கிக் கொண்டது. அதன் பின்னர் உபரியாக அமைச்சு பொறுப்பையும் வழங்கிக் கொண்டது. இவ்வாறான ஒரு அரசியல் பின்னணி ஸ்ரீலங்காவின் சினிமா ராணிக்கு இருப்பதால் அவரது மறைவு தமிழர்களின் முற்றங்களில் துக்கிப்பை ஏற்படுத்தாத ஒரு துக்கடா செய்தியாக இருப்பதும் யதார்த்தம். இலங்கை தீவை பொறுத்தவரை கடந்த வருடத்தில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தின் ஊடாக அந்த தீவுக்கு இன்னமும் செழிப்பு நிலைக்குரிய அறிகுறிகள் ஏதுமில்லை. கடந்த வருடம் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திய AKDR தரப்பு மக்களுக்கு செழிப்பு நிலை ஒன்றுக்கு வாக்குறுதிகளை வழங்கிய போதிலும் அந்த தரப்பு தனது அரை வருட ஆட்சியை கடந்த போதிலும் மக்களுக்கு தொடர்ந்தும் பாதகமான செய்திகளை வருகின்றன.
பொதுவாகவே இலங்கை தீவை பொறுத்தவரை தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இன முரண்பாடுகள் இருந்தாலும் சில பாரம்பரியங்களில் ஒற்றுமை உண்டு. அந்த வகையில் தமிழ் குடும்பங்களிலும் சரி, சிங்கள குடும்பங்களிலும் சரி, அவர்களின் சமையல் அறைகளில் உள்ள உப்புச்சாடிகளில் உப்பின் அளவு கடுமையாக குறைவது அல்லது உப்பில்லாமல் இருப்பது குடும்பங்களின் செழிப்பு நிலையை பொறுத்தவரை ஒரு அபசகுன அறிகுறியாகும். இவ்வாறான துர்ச்சகுன அறிகுறியை கொண்ட இந்த உப்பு பற்றாக்குறை இலங்கையில் பல வார காலமாக தொடர்ந்தது. இதுதான் இலங்கை தீவின் ஊடகங்களிலும் பல வார காலமாக முன்னிலை செய்திகளில் இடம்பெற்று இந்த வாரம் அது உச்சத்தை எட்டி கொண்டதால் சிங்கள சமையல் அறைகளில் லுணுபோல்கட்டா எனப்படும் உப்புச்சாடிகள் வறட்சி அடைவதை தாம் ஒருபோதும் அனுமதித்துக் கொள்ளப் போவதில்லை என ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சிகள் AKDRின் அரசாங்கத்துக்கு எதிராக கம்பு சுழற்றிக் கொள்கின்றன. இலங்கையில் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு பின்னர் உப்பு இல்லாத நிலை தொடர்வது ஒரு அபசகுனம் எனவும், இந்த அபசகுனமானது எதிர்வரும் மாதங்களில் நாட்டின் திரைசேரி மீண்டும் கடுமையான வறட்சிக்குள்ளாகி மீண்டும் இலங்கை தீவு 2022ஆம் ஆண்டு பொருளாதார நெருக்கடிக்கு ஒத்த நிலையை எதிர்நோக்கிக் கொள்ளும் என்ற துர்ச்சகுனத்தை அறிகுறியாக வழங்குவதாகவும் கதைகள் வந்துவிட்டன. முன்னைய ராஜபக்சக்களும் இரசாயன உரம் என்ற ஒரு வகை உப்புக்கு தடை விதித்த பின்னர் நாடு பொருளாதாரத்தில் அதல பாதாளத்தில் விழுந்த நிலையில் இப்போது சமையலறை உப்புக்கு ஏற்பட்ட தட்டுப்பாடு இன்னொரு துர்ச்சகுன எச்சரிக்கை என்ற கதைகள் உலாவிடப்படுகின்றன. ஆனால் சாத்திர சம்பிரதாயங்கள் மற்றும் மூட நம்பிக்கைகள் மீது நம்பிக்கையற்றவர்களுக்கு இவ்வாறான சகுனங்கள் குறித்த முன்னறிவிப்புகளில் நம்பிக்கை ஏதும் இல்லை என்பது வேறு விடயம். இதற்கிடையே இலங்கையிலிருந்து தொலைதூரத்தில் பிரான்ஸ் இருந்தாலும் தற்போது அங்கு முக்கிய பேசுபொருளாக உள்ள முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பை தடை செய்யும் கோரிக்கைகளின் பின்னணியில் இலங்கையும் இழுத்துவிடப்படுகின்றது. உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என குர்ஆனின் அரபு மொழி பொறிப்புடன் இரண்டு குறுக்கு வாள்களின் சின்னத்தை கொண்ட இந்த முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பு பிரான்சில் இஸ்லாமிக் பொலிட்டிக் எனப்படும் இஸ்லாமிய அரச மயமாக்கலை ஊக்குவிப்பது குறித்து இந்த வாரம் பிரெஞ்சு பாதுகாப்பு பேரவையில் ஒரு முக்கியமான ஆய்வு நடத்தப்பட்டது. பிரான்சில் முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பு இரகசியமான சில சதி திட்டங்களின் பின்னணியில் இயங்குவதாக திரட்டப்பட்ட அதிர்ச்சிகரமான விடயங்கள் உட்பட 76 பக்க ஆவணம் ஒன்று தயார்படுத்தப்பட்டது. இந்த ஆவணத்தை மையப்படுத்தியே பிரெஞ்சு பாதுகாப்பு பேரவை இந்த வாரம் விவாதத்தை நடத்தியது. இதற்கிடையே இந்த விவாதம் இடம்பெற்ற பின்னணியில் இந்த ஆவணம் கடந்த புதனன்று பிரான்சின் முன்னணி தினசரிகளுக்கும் கசிந்திருந்தது. ஊடகங்களில் இந்த ஆவணம் கசிந்தமை பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரனை சீற்றப்படுத்திய நிலையில் இன்று ஊடகங்களில் கசிந்த அந்த ஆவணத்தை பிரெஞ்சு உள்துறை அமைச்சகம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிரங்கப்படுத்தியுள்ளது. முன்னதாக பிரெஞ்சு பாதுகாப்பு பேரவையில் இந்த ஆவணத்தை மையப்படுத்தி நடந்த விவாதத்தில் இலங்கையில் 2019 உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று இடம்பெற்ற தாக்குதலுக்கு முன்னால் அந்த தீவில் இவ்வாறான அடிப்படைவாத நிலை எழுச்சியுற்ற நிலை அலசப்பட்டதாகவும் தெரிகின்றது.
sri lanka அரசாங்கம் இவ்வாறான அடிப்படைவாதம் தொடர்பான எச்சரிக்கைகளை புறக்கணித்தமை அந்த நாட்டுக்கு பெரு நாசகார தாக்குதல்களை கொண்டு வந்ததாகவும், இப்போது பிரான்சிலும் முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பு அரசியல் இஸ்லாமியத்தை நுட்பமாகவும் நிறுவனமயமாக்கல் யுக்திகளுடன் பயன்படுத்தி ஒரு இரகசிய குழுவாக இயங்கிக் கொள்வதால் இலங்கையைப் போல பிரான்சும் இந்த முன்னெச்சரிக்கைகளில் அசம்பந்தமாக இருந்தால் அந்த நாட்டுக்கும் பாதகம் ஏற்படும் என பாதுகாப்பு பேரவை விவாதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது. இலங்கையில் 2019 உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலுக்கு முன்னர் எவ்வாறு அந்த தீவில் இஸ்லாமிய மயமாக்கல், பிரிவினவாதம், நாசவேலை ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு இரகசியமாக செயல்பட்டதோ அதேபோலவே பிரான்சிலும் தற்போது பல இஸ்லாமிய அமைப்புகள், குர்ஆனிய பாடசாலைகள் மற்றும் மசூதிகளில் முஸ்லீம் சகோதரத்துவ உறுப்பினர்கள் ஊடுருவி அரசியல் இஸ்லாமியத்தை இரகசியமாக நகர்த்துவதாகவும் இந்த ஆய்வுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரான்சில் இப்போது இந்த விடயம் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தும் நிலையில் ஏற்கனவே உலகின் சில நாடுகளில் இந்த முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பு தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த அமைப்பை முதன் முதலாக ரஷ்யா தான் தடை செய்தது. செச்னியாவில் இடம்பெற்ற இஸ்லாமிய கிளர்ச்சியின் பின்னணியில் 2003 இந்த அமைப்பு ஒரு பயங்கரவாத குழுவாக பட்டியலிடப்பட்டு ரஷ்யாவால் தடை செய்யப்பட்டது. அதன் பின்னர் சவுதி அரேபியா, பஹ்ரைன், ஐக்கிய அரபு அமீரகம் உட்பட்ட சில மத்திய கிழக்கு நாடுகளும் இந்த அமைப்பை தடை செய்தன. இப்போது பிரான்சில் இந்த அமைப்பு தடை செய்யப்பட வேண்டும் என்ற எச்சரிக்கையை அரசியல்வாதிகள் விடுக்கின்றார்கள். பிரான்சில் இப்போதுதான் முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பு குறித்த எச்சரிக்கைகள் வந்தாலும் பிரித்தானியாவில் இந்த அமைப்பு குறித்து ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்னரே எச்சரிக்கைகள் விடப்பட்டமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். பிரான்சில் இந்த அமைப்பு குறித்து அதன் பாதுகாப்பு பேரவை ஆய்வு செய்த நாளில் இலங்கையிலும் கடந்த காலத்தில் இஸ்லாமிய அடிப்படைவாதம் எவ்வாறு நகர்ந்தது என்பது குறித்தும் தற்போதும் அதன் நீட்சியாக கிழக்கில் சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு குழு செயற்படுவதான கருத்துக்களும் இங்கு முன்வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஆனால் வெளிநாடுகளில் இலங்கையின் கசப்பான கடந்த காலம் ஒரு முன்னெச்சரிக்கை நிலைக்கும் அனுபவ பட்டறிவுக்கு நிலைக்கும் உரியதாக இருந்தாலும் இலங்கை தீவின் சமகாலமோ வடக்கின் கரையோர கிராமங்களின் காணிகளை அபகரித்து வேறு யாருக்கோ அவற்றை வழங்கும் திட்டத்தில் நுட்பமாகவும் சூட்சுமமாகவும் நகரத்தலைப்படுகின்றது. ஸ்ரீலங்காவின் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் இந்த அபகரிப்பு திட்டம் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் வர்த்தமானியில் வெளியான நிலையில் தமிழர்களின் எதிர்வினை தீவிரப்பட்டது. இதனை அடுத்து நேற்று sri lanka பிரதமர் ஹரணி அமரசூரியவின் தலைமையில் இந்த விடயம் sri lanka நாடாளுமன்ற வளாகத்தில் கலந்துரையாடப்பட்டது. பிரதமர் தலைமையில் துறைசார் அமைச்சர், அரசு அதிகாரிகள், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் பங்கு பெற்றிய இந்த கலந்துரையாடலில் அண்மையில் வர்த்தமானி மூலம் சுவீகரிப்பதாக அடையாளமிடப்பட்ட காணிகள் எந்த வகையிலும் அரசாங்கத்தால் சுவீகரிக்கப்பட மாட்டாது என்ற ஒரு தில்லாலங்கடி உறுதி அரச தரப்பால் வழங்கப்பட்டாலும் ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்ட வர்த்தமானிகளை மீளெடுப்பது என்ற விடயத்தில் அரச தரப்பு மூச்சு காட்டவில்லை. அதாவது வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டபடி யாழ் குடாநாட்டின் கரையோர பிரதேசங்கள், முல்லைத்தீவின் கரையோர பிரதேசங்கள், கிளிநொச்சியில் உள்ள சில இடங்கள், மன்னாரின் சில பகுதிகள் என மொத்தமாக 5900க்கும் மேற்பட்ட ஏக்கர் காணிகளை அரசாங்கம் தடாலடியாக கையகப்படுத்தப்பட மாட்டாது என்ற தில்லாலங்கடி உறுதிமொழி வெளிப்படுத்தப்பட்டது. வர்த்தமானியில் குறிப்பிட்ட இடங்களில் உள்ள காணி உரித்தாளர்கள் பலர் போரால் சிதறடிக்கப்பட்டு மேற்குலக நாடுகளுக்கும் புலம்பெயர்ந்துவிட்ட நிலையில் அதற்குரிய உரித்தாளர்கள் 3 மாதங்களுக்குள் தமக்குரிய காணிகளை உரிமை கோர முடியாதென்பதை தர்க்க ரீதியாக கணக்கிடும் அரச தரப்பு இந்த காணிகளை அபகரிக்கும் சூட்சுமத்தோடு இந்த வர்த்தமானி வியூகத்தை எடுத்தமை பகிரங்கமான விடயம். ஆனால் இப்போது அவ்வாறாக காணிகள் கையகப்படுத்தப்பட மாட்டாது என்ற உறுதிமொழிகளை அரசாங்கம் வழங்கிக் கொண்டாலும் குறித்த வர்த்தமானிகளை மீளெடுக்க அது தயாராகவே இல்லை. இங்குதான் அரசாங்கத்தின் தில்லாலங்கடி வியூகம் பகிரங்கமாகின்றது. அதாவது குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் மக்கள் உரிமை கோரிக்கொள்ளாத காணிகள் யாவும் தானாகவே அரசாங்கத்தின் உடைமையாகிவிடும் சூட்சுமத்துடன் தொடர்புபட்ட விடயம் இது. ஆகையால் அரசாங்கம் இந்த காணிகளை தான் சுவீகரிக்கப் போவதில்லை, சுவீகரிக்கப் போவதில்லை என கற்பூரத்தில் அடித்து சத்தியம் செய்யாத குறையாக நேற்றும் நாடாளுமன்ற அமர்வில் குறிப்பிட்டாலும் இந்த வர்த்தமானிகளை மீளெடுக்காமல் விட்டால் அவ்வாறான காணிகள் உரிமை கோரப்படாத நிலையில் தானாகவே அரசாங்கத்தின் உடைமையாகிவிடும் என்பதுதான் யதார்த்தம். ஆனால் இந்த யதார்த்தத்தையும் உண்மையையும் அரசாங்கம் இதுவரை வெளிப்படுத்தாமல் கமுக்கமாக இருக்கிறது. அதாவது அண்ணன் உண்ணாதது எல்லாம் அன்னிக்கு லாபம் என்ற எளிய பழமொழியின் அடிப்படையில் தமிழர்கள் உரிமை கோராத காணிகள் எல்லாம் அரசாங்கத்துக்குத்தான் லாபம் என்ற நுட்பம் இந்த வியூகத்துக்குள் இருப்பதை தமிழர்கள் அறியாமல் இல்லை. இதனால் வேறு வழியின்றி தமிழர்கள் இந்த விடயத்தில் அடுத்த கட்டமாக சட்ட நகர்வுகளில் அவசரமாகவும் அவசியமாகவும் இறங்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கத்தான் செய்கிறது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக நிலவரத்தை நோக்கிக் கொண்டால் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் trump தனது சர்ச்சைக்குரிய வரிப்போரை தற்போது ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது தீவிரப்படுத்துகின்றார். அந்த தீவிரத்தின் அடிப்படையில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு செல்லும் இறக்குமதி பொருட்களுக்கு எதிர்வரும் 1ஆம் தேதியிலிருந்து 50% வரி விதிக்கப்படும் என trump இவ்வாறு தனது வணிகப் போரை மீண்டும் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் தூண்டிய நிலையில் நேற்று உலக பங்குச் சந்தைகள் மீண்டும் கடுமையாக சரிந்தன. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியமும் ட்ரம்பின் நகர்வுக்கு பதிலடியாக கருத்து தெரிவித்துள்ளது. வணிக உடன்பாடுகள் அச்சுறுத்தல்கள் மூலமாக அல்ல, பரஸ்பர மரியாதையின் அடிப்படையில் தான் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் இவ்வாறுதான் ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவுடன் நடந்து கொள்ளும் வணிக ஒப்பந்தங்களை செய்து கொள்ளும் எனவும் ஐரோப்பிய ஒன்றிய உயர் அதிகாரிகள் பதிலடி வழங்கியுள்ளனர். ட்ரம்பை பொறுத்தவரை ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் இடம்பெறும் பரஸ்பர வரி தொடர்பான பேச்சுக்கள் மந்த கதியில் இடம்பெறுவதால் இந்த பேச்சுக்களை வேகப்படுத்தும் நோக்கத்துடன் தந்திரமாக இவ்வாறாக எதிர்வரும் ஜூன் 1ஆம் தேதி முதல் ஐரோப்பிய ஒன்றிய இறக்குமதி பொருட்களுக்கு 50% வரி என்ற வியூகத்தை பகிரங்கப்படுத்துகிறார். ஆனால் ட்ரம்பின் இந்த நுட்பத்துக்கு ஐரோப்பிய ஒன்றியம் பணிந்து கொள்ளுமா, இல்லையென்றால் இருதரப்பும் மீண்டும் தமது தீவிரங்களில் தனிவு நிலையை எடுத்துக்கொள்ளுமா என்பதை எதிர்வரும் நாட்கள் தான் தீர்மானித்துக் கொள்ளக்கூடும். ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்தவரை அது அமெரிக்காவின் மிகப்பெரிய வணிக கூட்டாளிகளில் ஒன்றாகும். கடந்த ஆண்டு 600 பில்லியன் டாலருக்கும் அதிகமான பொருட்களை அது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதிக்காக அனுப்பியிருந்தது. அதேபோல 370 பில்லியன் டாலருக்கும் அதிகமான மதிப்புள்ள பொருட்களை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்தமையும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.